இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். காலேப் என்னை உத்தமமாய் பின்பற்றி வந்தபடியினாலே அவன் கால் மிதித்த தேசத்தை நான் அவனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். காலேப்பை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருந்து அவன் என்னை உத்தமமாய் பின்பற்றி வந்தான் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அனுதின ஜீவியத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட நடக்கின்ற பொழுது, உத்தம இருதயத்தோடு கூட வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சங்கீதம் எண்பத்து நான்கு பதினொன்றிலே, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காணப்படுகிற ஒரு அனுபவம், கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம், கர்த்தருக்காக வாழுகின்ற ஒரு அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கேடகமாய் இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நான் ஒவ்வொரு நாளும் உத்தம இருதயத்தோடு விட கர்த்தருக்கு பயந்து அவருக்காக வாழுகின்ற ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு ஜனக்கூட்டமாய் நாம் காணப்படுகிறோமா?
அல்லது விசுவாச வாழ்க்கையிலே என்னுடைய அன்றாட ஜீவியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற ஒரு ஜீவியமாக காணப்படுகிறதா? அப்படி இருந்தால் ஆண்டவர் நிச்சயமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை கர்த்தருக்கு முன்பதாக நிறுத்தி நம்மை சரிப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீர் எங்களை காண்கிற தேவன், நாங்கள் உமக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காத்திருக்க கிருபை தாரும் என்று நம்மை ஒரு விசை இந்த காலை வேளையிலே அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களை சகல நன்மையினாலும் சகல ஆசீர்வாதத்தினாலும் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையின் அனுபவம் உமக்கு முன்பதாக உத்தமமாய் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் அதிகமாய் உதவி செய்வீராக. அது நிமித்தமான நன்மைகள் ஆண்டவரே, இந்த ஜனங்களை வார்த்தைகளை கேட்டு தங்களை உமக்கு நேராக திருப்பி கொண்டவர்களை பலமாய் நிரப்பும்படியாய் வேண்டி நிற்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்ற வசனத்தின்படியே நாங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே கரை துரையற்றவர்களாக உம்மை மாத்திரம் பிரியப்படுத்தவர்களாக அனுதினம் ஜீவிக்க கிருபை தாரும். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.